அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காலனி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். காசாவிலும் லெபனானிலும் மிக கொடூரமான வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். இரண்டு பகுதிகளிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கின்றது. மீண்டும் இஸ்ரேலினுடைய பிரதமர் நெதன்யாகுவின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லாக்கள் மிக கடுமையான அளவு தாக்குதலை இஸ்ரேலுக்குள் தொடர்ச்சியாக நடத்தியிருக்கின்றார்கள். அதேபோல சீனா எடுத்திருக்கக்கூடிய புதிய நடவடிக்கை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை எடுத்து காட்டியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பேசலாம். காசாவில் இன்று காலை முதல் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் பெய்ட் லாகியா, நுஸ்ராட் அகதி முகாம், பிரேஜில் குடியிருப்பு கட்டிடங்கள் மற்றும் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்திருக்கக்கூடிய அவர்களது பாடசாலைகள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் தொண்ணூற்றி ஆறு பாலஸ்தீனர்கள் இன்று ஒரே நாளில் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவின் ஊடக அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த வீடுகள் மற்றும் குடியிருப்பு கட்டிடங்களில் டசன் கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருப்பதை அறிந்தும் இஸ்ரேல் இராணுவம் வேண்டுமென்றே இந்த பகுதிகளை இலக்கு வைத்து தாக்கியிருப்பதாகவும், இந்த தாக்குதல் காரணமாக கொல்லப்பட்டவர்கள் பெருமளவில் குழந்தைகள், பெண்கள் என்ற விடயத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல பெய்ரூட், தெற்கு பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல், அதாவது அடுக்குமாடி குடியிருப்புகள், கட்டடங்கள் முற்றாக தகர்க்கப்பட்டு நிலத்தோடு நிலம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. மிகப்பெரிய அளவிலான சக்தி மிக்க குண்டுகளை குடியிருப்புகள், சிவிலியன் கட்டிடங்கள் மீது, அடுக்குமாடி குடியிருப்புகள் மீது இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த வான்வெளி தாக்குதல் தொடர்பான வீடியோ பதிவுகள் கூட வெளியாக இருக்கின்றன. மிக கொடூரமான முறையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் நாற்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கட்டடங்கள் முற்றாக இடிந்து தரைமட்டமாக்கியதால் கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கின்றவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் அல்லது அதில் யாராவது உயிரிழந்திருக்கின்றார்களா என்பது தெரியாத காரணத்தினால் இந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்ற அச்சமும் தற்போது எழுந்திருக்கின்றது. அடுத்து சிசேரியாவில் இருக்கும் பிரதமர் நெதன்யாகுவின் வீட்டின் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்ற செய்தி மிக பெரும் அதிர்ச்சியை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகுவின் தனிப்பட்ட இல்லத்தில் முற்றத்தில் இரண்டு தீப்பிழம்புகள் இறங்கியதாக ஷின்பெட் மற்றும் இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இது ட்ரோன்கள் வீழ்ந்து வெடித்ததால் ஏற்பட்ட தீப்பிழம்பா அல்லது டிராக்கெட் ஏவுகணை தாக்குதலா அல்லது வேறு ஏதேனும் குண்டுவெடிப்பு சம்பவங்களா என்பது தொடர்பில் இதுவரை எந்த ஒரு தகவலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தபோதும் நெதன்யாகுவின் வீட்டில் முற்றத்திலே இந்த தீப்பிழம்புகளும் புகை மண்டலமும் எழுந்திருக்கக்கூடிய காட்சிகளை இஸ்ரேல் ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நெதன்யாகுவினுடைய வீடு ஹிஸ்புல்லாக்களுடைய அதிநவீன ட்ரோன்களால் தாக்கப்பட்ட சூழ்நிலையில் நெதன்யாகு உயிருக்கஞ்சி நெதன்யாகுவோ நெதன்யாகுவின் குடும்பத்தினரோ யாரும் இங்கே தங்குவது கிடையாது, அவர்கள் பாதுகாப்பான ஒரு இடத்திற்கு சென்று விட்டார்கள். இருந்தபோதிலும் இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏனெனில் நெதன்யாகுவின் இல்லம் அமைந்திருக்கும் இடம் என்றால் அது எவ்வளவு ஒரு பாதுகாப்பு மிக்க பகுதி, எவ்வளவு வான் பாதுகாப்பு சாதனங்கள் நிறுத்தப்பட்டுள்ள பகுதி, அதை கடந்தும் நெதன்யாகு வீட்டு முற்றத்திலே வீழ்ந்து வெடித்திருக்கின்றன. என்னவென்று தெரியவில்லை. தொடர்ச்சியான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவத்தை அடுத்து அந்த பகுதியில் தொடர்ச்சியாக அதிக அளவிலான பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானில் ஐடிஎஃப் பெய்ரூட் மற்றும் தெற்கு லெபனான் பகுதிகளில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலில் நாற்பத்தி இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள், அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தார்கள் என்ற செய்திகளை வெளியிட்டோம். எதற்கு பழிக்கு பழி வாங்கும் முகமாக கிஸ்புல்லா ஒரு ஏவுகணை புயலை, அதாவது நூற்றி முப்பது டிராக்கெட் ஏவுகணைகளை கைஃபா மற்றும் அதனை அண்டி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதேசங்கள் மீது கடுமையாக ஏவி தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பிடத்தக்க அளவு இந்த தாக்குதலில் சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் நூற்றி முப்பது டிராக்கெட் ஏவுகணைகள் ஒன்றாக ஒரே நேரத்தில் ஏவப்படும் போது பல ஏவுகணைகள் டிராக்கெட்டுகள் அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட இடைமறிப்புகளை கடந்து ஐந்து இராணுவ தளங்கள் அங்கு சேதமடைந்திருப்பதாகவும், ஒரு இராணுவ தளம் முழுமையாக சேதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், நான்கு இராணுவ தளம் பகுதியளவில் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு ஏற்பட்ட உயிரிழப்புகள், காயங்கள் குறித்த செய்திகளை இன்னமும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே லெபனானிலிருந்து ஒரே நாளில் நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட டிராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்கு ஏவப்பட்ட சம்பவம் இஸ்ரேலுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் அந்த அதிர்ச்சி அகலுவதற்குள் ஹவுதி இயக்கம் இன்றைய நாளில் இஸ்ரேல் இராணுவத்தின் மீது இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய ரேடார்களில் சிக்காமல் ஆளில்லா விமானங்கள் ஈலாட் துறைமுக நகரை குறிவைத்து தாக்கியிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஹவுதி படை ஏவிய அனைத்து ட்ரோன்களையும் நாங்கள் இடைமறித்து வானிலையை அழித்து விட்டோம் என இஸ்ரேல் இராணுவ பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டாலும் கூட ஏலாட் துறைமுகத்தின் மீதும் உட்கட்டுமானங்கள் மீதும் தங்களுடைய ட்ரோன்கள் துல்லியமாக தாக்கி இலக்கை வெற்றிகரமாக அளித்திருக்கின்றன என்ற செய்தியை ஹவுதி படை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹவுதி படைகள் மொத்தமாக நான்கு ட்ரோன்களை ஏவிய நிலையில் இரண்டு ட்ரோன்கள் இஸ்ரேலினால் இடைமறிக்கப்பட்ட சூழ்நிலையில் இரண்டு ட்ரோன்கள் ஏலாட் துறைமுக உட்கட்டுமானங்கள் மீது கடுமையாக தாக்கியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே நேற்றைய தினம் கவுதிகளினுடைய தாக்குதல் திறன் குறித்தும் கவுதிகள் பயன்படுத்தக்கூடிய புதிய அதிநவீன ஆயுதங்கள் குறித்தும் அமெரிக்க பென்டகனின் உடைய துணை தலைவர் மிகப்பெரிய அதிர்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார். மத்திய தரைக்கடலில் மட்டுமல்ல செங்கடலில் கூட கவுதிகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைமை குறித்து பேசியிருந்தார். இந்த நிலையில் தான் இன்றைய தினம் கவுதிகள் இஸ்ரேலினுடைய ஏலாட் துறைமுகத்தை குறிவைத்து நேரடியான ஒரு தாக்குதலை நடத்தியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வடக்கு காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான சண்டை நடைபெற்றிருக்கின்றது. இதில் ஐடிஎஃப் இராணுவத்தினுடைய கேஎஃப்ஆர் படைப்பிரிவினுடைய பட்டாலியனை சேர்ந்த முதல் வகுப்பு மேஜர் ஒருவர் துப்பாக்கிச் சண்டையில் கொல்லப்பட்டிருப்பதாக அல் கசாம் தெரிவித்திருக்கின்றது. ஹமாஸ் வடக்கு காசாவில் குறிப்பாக ரோந்து நடவடிக்கையிலிட்ட இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது அவ்வப்போது பதுங்கியிருந்து தாக்குதல்களை நடத்துவதால் அவர்களுக்குரிய உயிரிழப்புகள் அதிகரித்திருக்கின்றன. இவ்வாறு இன்றைய தினமும் வடக்கு காசாவில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இஸ்ரேல் படைகளை குறிவைத்து மிக கடுமையான ஒரு சண்டையை ஹமாஸ் படைகள் செய்திருக்கின்றார்கள். துப்பாக்கி சண்டை மற்றும் ராக்கெட் லாஞ்சர்கள், அல்ஜாசின் ஏவுகணைகள் என்பன பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் கணிசமான இழப்பை நாங்கள் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஏற்படுத்தி இருக்கின்றோம் என ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இந்த சண்டையில் தங்களுக்கு இழப்புகள் ஏற்படவில்லை, ஹமாஸ் தரப்புக்கு தாங்கள் இழப்பை ஏற்படுத்திவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈலாட் துறைமுகம் மீது ஏற்கனவே ஹவுதிகளின் தாக்குதல் நடைபெற்றிருக்கும் சூழ்நிலையில் ஈராக்கை ஆதரவாக கொண்ட ஈராக் எதிர்ப்பு இயக்கமும் குறிப்பாக நேற்றைய தினம் வான்வெளிக்குள் நுழைவதற்கு முன்பே ட்ரோன்களை அழித்து விட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட அந்த ட்ரோன்களும் ஈலாட் துறைமுகத்தில் சில இலக்குகளை தாக்கியிருப்பதாக ஈராக் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய காவலரண்கள், ரேடார் நிலையங்கள் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பயிற்சி நிலையங்களை நாங்கள் இலக்கு வைத்து தாக்குதலை நடத்தியிருக்கின்றோம் என்ற செய்தியை ஈராக் இயக்கம் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீனர்கள் மற்றும் லெபனானியர்களுக்கான எங்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்கான, எங்களுடைய ஆதரவை அவர்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக இந்த தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தும் வரை எங்களுடைய தாக்குதல்கள் ஓயப்போவது கிடையாது என்ற செய்தியையும் அவர்கள் குறிப்பாக இஸ்ரேலுக்கு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து சீனா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு தான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஏற்கனவே ஈரானிடம் ஏவுகணைகள், ட்ரோன்கள், அதிநவீனத்துவமான ஆயுதங்கள், மிகப்பெரிய காலாட்படை என்பவை இருந்தும் விமானப்படை என்று வருகின்ற போது இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் மற்றும் புதிய தலைமுறை விமானங்களுடன் போட்டி போட முடியாத அளவுக்கு விமானப்படை சற்று பலவீனமாக காணப்படுகின்றது. இதுவே இஸ்ரேல் ஈரான் மீது விமான தாக்குதலை நடத்துவதற்கு கூட சில நேரத்தில் ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகின்றது. இந்த நிலையில்தான் ஈரான் எப்படியாவது அதிநவீன விமானங்களை தங்களுடைய விமானப்படைகள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என ஏற்கனவே சுகோய் தேர்ட்டி ஃபைவ் ரஷ்யாவினுடைய போர் விமானங்களுக்கு ஆர்டர் செய்திருக்கின்றார்கள். அவை விரைவில் ஈரானுக்கு கொடுக்கப்படும் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் சீனாவின் ஹங்காய் நகரில் இருக்கக்கூடிய விமான கண்காட்சி ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த விமான கண்காட்சியில் ஈரான் விமானப்படை கமாண்டர் பிரிகேடியர் ஜெனரல் ஷாமித் வாகிடே பங்கேற்று ஈரான் சீனா இடையிலான விமான வர்த்தகம் குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார். சீனாவின் அதிநவீனம் மிக்க ஹண்ட்ரட் ஜே பத்து சி ரக போர் விமானங்களை வாங்க வாய்ப்புள்ளதாக ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இதற்கான பேச்சுவார்த்தைகள் முதல் கட்டம் முடிவடைந்து விட்டதாகவும் சீனா ஈரானுக்கு இந்த விமானங்களை இந்த நேரத்தில் வழங்குவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏனெனில் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் மிக கடுமையான ஒரு நடவடிக்கைகளை திட்டங்களை முன்னகர்த்தி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது ஈரானின் உடைய வெளிவிவகாரத்துறை விமானப்படையிடம் தொடர்பு கொண்டு சீனாவின் போர் விமானங்களை வாங்கும் நிலை ஏற்பட்டிருப்பதால் சீனாவின் ஹண்ட்ரட் ஜே டென் சி ரக போர் விமானங்கள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கினால் அது மிகப்பெரிய சிக்கலை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும். ஈரான் விமானப்படைக்கு மிகப்பெரிய அளவிலான பலத்தை இந்த விமானங்கள் ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் இவ்வாறான அதிநவீன போர் விமானங்கள் கொண்டு வரப்பட்டால் அதிநவீனத்துவம் மிக்க இஸ்ரேலிய வான்படை எதிர்த்து போரிடுவதற்கும் அவர்களை முறியடிப்பதற்கும் எம்மால் முடியும் என ஈரான் தெரிவித்திருக்கின்றது. எனவே சீனா கூறியதைப் போல ஈரானுக்கு போர் விமானங்களை கொடுத்தால் ஈரானினுடைய ஆட்டம் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவு மாற்றமடையும் என்பதுதான் அங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய செனட்டர் பெர்னி கான்ஸ் அவர்கள் நெதன்யாகு அரசாங்கம் காசாவுக்கு எதிரான அதன் கொடூரமான போரில் அமெரிக்கா மற்றும் சர்வதேச சட்டங்கள், மனிதாபிமான சட்டங்களை தொடர்ச்சியாக மீறி செயற்படுகின்றார்கள். அமெரிக்க அரசு அவர்களுடைய போர்க்குற்றங்கள் குறித்தும் இன படுகொலை குறித்தும் கண்டும் காணாமல் இருப்பது அதிர்ச்சிகரமாக இருப்பதாக அமெரிக்காவினுடைய முக்கியமான செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைய நாளில் முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் மீது மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். கடந்த மாதங்களில், கடந்த மூன்று மாதங்களில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரே நேரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், அறுபத்தி ஐந்து ட்ரோன்களை கொண்டு உக்ரைனின் பல பகுதிகள் மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக மின்சார உற்பத்தி நிலையங்கள், எரிசக்தி உட்கட்டமைப்பை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலத்துக்கு முன்பாக இஸ்ரேலினுடைய மின் உற்பத்தி திறனை, எரிசக்தி கட்டமைப்புகளை சேதப்படுத்திவிட்டால் குளிர்காலத்தில் உக்ரைனுக்குள் மக்கள் குளிரில் மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். இதனால் மக்கள் உக்ரைனுடைய அரசுக்கு எதிராக, ஜெலன்ஸ்கிக்கு எதிராக திருப்பக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படலாம் என்பதால் இந்த தாக்குதலை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் காரணமாக பல இடங்களில் உக்ரைனில் மின்தடை ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து மிக முக்கியமான செய்தியாக வடகொரியா மீண்டும் தென்கொரியாவுக்கு மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். இந்த பிராந்தியத்தில் தம்மை அச்சமூட்டுமாறு செயற்படுவதும் அமெரிக்கா, மேற்குலகம், ஜப்பான் போன்ற நாடுகளின் படைகளுடன் தொடர் போர் பயிற்சிகளில் ஈடுபடுவதையும் தென்கொரியா நிறுத்திக் கொள்ள வேண்டும், அல்லாது விட்டால் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என வடகொரியா ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை தென்கொரியாவுக்கு விடுத்துள்ளமையும் கொரிய பிராந்தியத்திலும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இதுதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இதை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.